சிங்கமகாசூரன் வதம். தாரகன் வீழ்ந்ததைக் கேள்விப்பட்ட சூரபத்மன் அதிக கோபம் கொண்டு தன் தம்பியாகிய சிங்கமகாசுரனை அழைத்தான். அவன் சூரபத்மனிடம் பயபக்தியுடன் முன் நின்று அழைத்த காரணத்தை கேட்டான், அறிந்து கொண்டான். பிறகு சூரபத்மன், நீ போய் அந்த பாலசுப்பிரமணியத்தை கொன்று வா என்று உத்தரவிட்டான். அதற்கு சிங்கமகாசுரன், சூரபத்மா, நாம் யுத்தம் செய்ய வேண்டாம், வேண்டியதில்லை. தாங்கள் செய்யும் காரியம் ஒன்றும் சரியில்லை. ஸ்ரீ பாலசுப்பிரமணியிடம் யுத்தம் செய்ய முடியாது, ஆகவும் ஆகாது, ஜெயிக்கவும் முடியாது. அவருடன் நமக்கு பகை வேண்டாம். தேவர்களை சிறையிலிருந்து விடுவித்து மன்னிப்பு கேட்போம் என்று சொன்னான். இவ்விஷயத்தை கேள்விப்பட்ட சூரன் கோபம் கொண்டு பற்களை நரநரவென்று கடித்து, அடே சிங்கமுகா, என் மைந்தர்கள், என் தம்பி முதலானவர்கள் இறந்து நீ ராஜபரிபாலனம் செய்யலாம் என்று ஆசைப்படுகிறாயா என்று சிசுவாகிய பாலசுப்பிரமணியத்திற்கு பயந்தால் நாம் எந்த ராஜபரிபாலனம் செய்யப் போகிறோம், செய்ய முடியும்? அடே பாவி, உன்னை இப்பொழுதே கொன்று விடுகிறேன் பார் என்று கர்ஜித்தான். இதை பார்த்த சிங்கமகாசுரன், இப்பாவியின் கையில் இறப்பதைக் காட்டிலும் அந்த பாலசுப்பிரமணியத்திடம் இறப்பதே மோட்சம் என்று யுத்தத்திற்கு கிளம்பினான். 1000 சிங்கங்கள் பூட்டிய ரதத்தில் ஏறிக்கொண்டு யுத்தகளம் வந்து ஆயுதங்களை எடுத்து போர் புரிந்தான். இவனுடைய 1000 சிங்க முகங்களையும் 2000 கைகளையும் பார்த்தவுடனே சில தேவர்கள் பயந்து ஓடினர். சிங்கமகாசுரன் பலவிதமான ஆயுதங்களை எடுத்து வீரபாகு மீது எறிந்தான். வீரபாகு அவைகளுக்கு எதிரான தானும் அநேக ஆயுதங்களையும் பாணங்களையும் விட்டு கொண்டே இருந்தார். சிங்கமகாசுரன் 2000 கைகளினாலும் சிலரை பிரித்து சமுத்திரத்திலும் மலைகளிலும் ஆகாயத்திலும் போய் விழும்படியாக தூக்கி எறிந்தான். சிலருடைய சிரசுகளை தன்னுடைய நகங்களினால் கிள்ளி எறிந்தான். சிலரை விரல்களினால் நசுக்கி கொன்றான். சிலரை தன் கால்களினாலும் பார்வையினாலும் கர்ச்சனையினாலும் கொன்றான். இப்படியாக கொன்று குவித்து கொண்டே இருந்தான். இதை பார்த்த வீரபாகு அதிக கோபம் கொண்டு 1000 அம்புகளை விட்டு சிங்கமகாசுரனுடைய ரதத்தை நொறுக்கி அவனை கீழே தள்ளி.